ம்.
இன்றைக்கி மதுரை மாமியார் மருமக வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து பொடி மாசுக்கு மட்டன் கறி வாங்கிட்டு வந்தேன். மட்டன் வாங்கிட்டு வந்தேன், 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன். இந்த பாருங்க, பொடி பொடியாக வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். கோலாவுக்கு மாதிரில இதை பொடி மாசுக்கும் இப்படி தான் வெட்டி வாங்கணும். இப்படி வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இப்போ பொடி மாசு பண்ண போகிறோம். நீங்கள் வீடியோக்குள்ள வந்து பாருங்கள். இப்போ இந்த 1/4 கிலோ கறியுமே வெட்டி வாங்கிட்டு வந்தது இப்போ வந்து நல்லா 2 தடவை அலசி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். உதிரி உதிரியாக உளுந்து கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், இந்த பாருங்கள் இலை கொஞ்சம், பட்டை, இந்த பூவு, ஏலக்காய் 2, கிராம்பு 2 எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு.
தேவையான பொருட்கள்.
இந்த பாருங்கள், நெட்டு நெட்டாக பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த பற்றியெல்லாம் இந்த மாதிரி கருவேப்பிலை கொஞ்சம் உருவி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகா அந்த பாருங்கள், அதே மாதிரி நெட்டு நெட்டாக சின்னமாக குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். மல்லி இந்த பாருங்க அரிஞ்சு வச்சுருக்கு. இஞ்சி எடுத்து வெட்டி வச்சுருக்கோம். இதை நச்சு அதை போடணும். மிளகும் அதுவும் நச்சு போடணும். இந்த வெள்ளைப்பூடு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். போதுமான அளவுக்கு தான் போடுவேன். ஒரு தக்காளி, சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றுறேன். கடலெண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றுறேன். இப்போ இந்த தாளிக்க வச்சுருந்தது அப்புறம் அதில் போடுறேன்.
ம். ம்.
இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை போட்டேன்.
ம்.
கருவேப்பிலை மல்லித்தழையை போட்டேன். இந்த தக்காளியை போடுறேன். இந்த இஞ்சியை போடுறேன். இந்த பாருங்க, கொஞ்சம் போல் கடலைப்பருப்பு வேக போட்டிருக்கேன். நல்லா இந்த இதில் போடுறதுக்கு, இந்த பொடி மாசில் போடுறதுக்கு. அது வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்தோன்னே அதை இறக்கிடுவேன்.
ம்.
இப்போ அந்த வதங்கிருச்சு நல்லா. இப்போ இந்த கறியை பாருங்கள் போட்டு விட்றேன்.
இங்கே பாருங்க, இவ்வளோ மஞ்சத்தூள் போடுறேன்.
சர்க்கரை எடுத்து வச்சுருக்கீங்களா?
இந்த மல்லித்தூளை போடுறேன் அரை ஸ்பூன்.
அதை நான் என் கையோட கழுவி
கொஞ்சம் வீட்டில் அரைச்ச பாருங்க, வீட்டில் அரைச்ச கொஞ்சம் தூள் போடுறேன்.
அடங்கும்.
இந்த பாருங்க, இந்த உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
ம்.
இந்த வெள்ளைப்பூடு போடுறேன்.
ம்.
இதை இப்போ நல்லா நம்ம இதிலே கிண்டிடலாம். குக்கர்லாம் வேண்டாம், இதில் வெந்துடும். அதுக்கு பேர் தான் பொடி மாஸ்.
ம்.
கொஞ்சம் மிளகு தூள் போட்டிருக்கேன்.
ஆ.
இப்போ இந்த கடலைப்பருப்பை அவிச்சு வச்ச கடலைப்பருப்பை போடுறோம். நல்லா நல்லா அவிச்சு, ரொம்பவும் குழஞ்சிராம இந்த திட்டத்துக்கு அவிச்சிருங்க. இப்போ இங்கே பாருங்க, தேங்காய் திருவியில் திருகுனது மாதிரிலாம் ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கு. தேங்காய் பூ போட்டு இந்த கடலைப்பருப்பையும் போட்டு அவிச்சதையும் போட்டு இப்போ பாருங்கள், இந்த கிண்டி இறக்க போகிறோம். இவ்வளோதான் பொடி மாஸ், கறி பொடி மாஸ், மட்டன் கறி பொடி மாஸ் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
பொடி மாஸ், மட்டன் பொடி மாஸ் வேலை முடிஞ்சு போச்சு. நீங்கள் பாருங்கள், இதை பார்த்து இந்த வீடியோக்குள்ளே போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு பெரியவங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் சாப்பிட்லாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.